Hi friends, welcome back to Sri Renu Fashion. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. நிறைய நியூ அரைவல்ஸ் வந்திருக்கு. எல்லாமே கேரண்டி பேங்கிள்ஸ். ரெண்டு வளையல் ஒரு ஜோடின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வளையல் ஒரு ஜோடி. உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளார் டிசைன்ஸ், உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் ரொம்ப சூப்பரான ஒரு வளையலுங்க. அழகாக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். இது வந்து சைஸ் நான் சொல்கிறேன், சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. 2.4 சைஸ் இது. உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 வரும். நல்ல ஒரு கேரண்டி பேங்கிள். ஒவ்வொரு வளையலும் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மாடல்ஸ் எல்லாமே. உங்களுக்காக நியூ அரைவல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், பேட்டர்ன்ஸ் நல்லா இருக்குது. கைக்கு வந்து ஒரு ஒரு வளையல் டெய்லி வேர்க்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஆஃபீஸ் யூஸ்க்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 250 தான். அப்படியே ப்ரைஸோடு சொல்லி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் சைஸ் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், அந்த சைஸ் இருக்கவங்க மட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த வளையல் பாருங்கள், நல்ல ஒரு பட்டை டைப்பில் ஃப்ளவர் டிசைன்ஸ் வச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன். இந்த பின்னல் மாடல் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவுமே இதில் உங்களுக்கு 2 4உம் 2 8உம் சைஸஸ் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு வளையலாக பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லா டிசைன்ஸ் நல்லா தெளிவாக தெரியும். 3 லைன்ஸில் இருக்க மாதிரி பின்னல் வளையல், அதில் ஃப்ளார் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிசைன்ஸ் வந்து நல்லா இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 4 2 8 ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது இந்த பேங்கிள்ஸு. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற பேங்கிள்ஸ் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வளையலும் ஒரு ரெண்டு ரெண்டு சவரம் பேட்டர்ன் மாதிரி இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் சூப்பரான ஒரு டிசைன்ஸில் பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவுமே 2 4 மட்டும்தாங்க ஸ்டாக் இருக்குது. எல்லாமே 250 ரூபாய். நல்ல ஒரு ஆஃபர் வலையில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. கடா டைப் மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேங்கிள் இது உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குமே உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். இது வந்து சைஸ் வந்து 2.6 சைஸ் இருக்கவங்க மட்டும் நீங்கள் இதை புக் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250 ரூபா மட்டும்தான். எல்லாமே நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த பேங்கிள்ஸ் பாருங்கள், நியூ டிசைன்ஸ். இது எல்லாமே நியூ அரைவல்ஸுங்க. இதுவுமே 2.4 தான் சைஸ் இருக்குது. 250 ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
இந்த 4 வளையல் ஒரு பேருங்க. நல்ல ஒரு தின் பேட்டர்ன் பேங்கிள் இது. நல்லா இருக்குங்க. நல்ல வளையல் பாருங்கள். எந்த அளவுக்கு அழுத்தினாலுமே ப்ரெஸ் ஆகாத மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்ல ஒரு அழுத்தமான கெட்டி பேங்கிள். டெய்லி ஒர்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு கேரண்டி பேங்கிள். 250 தான். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.6, 250 ரூபாய் மட்டும்தான். இந்த பேங்கிள் பாருங்கள். 2 வளையல் ஒரு பேர். ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ். அடுத்து மீடியம் சைஸ் பேங்கிள். அதில் ஹார்டினில் உங்களுக்கு ஃப்ளவர் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே 250 தான். இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே நம்ம 250 தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த பேங்கிள் பாருங்கள். இது 2.6. இது வந்து 2.6ங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு வளையலும் ஒரு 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 சவரம் பேட்டர்னால கொஞ்சம் திருப்பாகவே இருக்குது. சூப்பராக இருக்குது. 2.6. இதுவுமே உங்களுக்கு 250 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த வளையல் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 2.8. இதுவுமே நல்ல ஒரு வெஸ்டர்ன் டைப் ஆஃப் பேங்கிள் தான் உங்களுக்கு. நல்ல வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு சல்வாருக்கு அந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 250 தான். 2.8 சைஸ் இது. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you. Thank you for வாட்சிங்.